அண்ணா அதுல விஷம் கலந்துருக்கண்ணே. விஷம் விஷம் கலந்துருக்கண்ணே. விஷம் இதுல? ஆமாண்ணே. ஒரே குத்து மூக்குல ரத்தம் வந்துடும்.
ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி வந்து என்ன ரெசிபி அப்படின்னா, இன்றைக்கி வந்து லெமன் ரைஸ். சரியான வெயில் அடிக்குதுங்க, தாங்கவே முடியல. இதை வந்து ஒன்று தலை தேய்ச்சிக்கணும், இல்லைனாக்கா சாப்பாடாக சாப்பிடணும். ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று செஞ்சாதான் இந்த சூடே குறையும். இன்றைக்கி இதை வச்சு நான் லெமன் ரைஸ் செய்ய போகிறேன். லெமன் ரைஸு சைட் டிஷ்ஷாக சூப்பராக ஒரு மாங்காய் பச்சடி செய்ய போகிறேன். அப்புறம் வத்தல் பொரிக்க போகிறேன். செம்மையாக சாப்பிட போகிறேன். ஈஸியாக செய்யணும், ஏன்னா இன்னும் வெயில் நாள் ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. ரொம்ப நேரம் கிச்சனில் வச்சு நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோன்னா செம்மையாக வேர்த்து டயர்டாகிடுது. அதனால் சிம்பிள் சாப்பாடு, ஆனால் டேஸ்டி சாப்பாடு செய்ய போகிறேன். வாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லெமன் ரைஸ் கிண்டுறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். அந்த லெமனெல்லாம் நல்லா கசக்கிட்டு அப்புறமா புழிஞ்சாதான் நிறைய சாறு கிடைக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்படியே வச்சு கட் பண்ணிட்டு புழிஞ்சிங்கன்னா அந்த உள்ள பல்ப் இருக்குது பார்த்தீங்களா, உள்ள இருக்கிற சாறுலாம் வராதே, மேலாப்பில் வந்துட்டு நம்மளுக்கு சாரே கிடைக்காது. நல்லா இந்த மாதிரி பல்காக பார்த்து வாங்கிக்கோங்களேன். பெரிய பெரிய பழமாக பார்த்து வாங்கினீங்கன்னா நல்லா சாறு கிடைக்கும். குட்டி குட்டி பழமாக இருந்ததுன்னா சாறு கம்மியாக இருக்கும், அதனால பிஞ்சு பழுத்து போயிடுது, அதனால கசப்பு வேறு இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா லெமன் ரைஸ் கிண்டுறதுக்கு நல்லா ருசியாக இருக்கும், வாசமாக இருக்கும். இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் ரைஸுக்கு ரெண்டு எலுமிச்சை பழம் கணக்கு சொல்லுவாங்க. இந்த சைஸாக இருந்தால் ரெண்டு. இப்போ நான் ரெண்டு டம்ளர் ரைஸ் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நாலு எலுமிச்சை பழம் எடுத்துக்க போகிறேன். அப்போ தான் அந்த புளிப்பு கரெக்டாக இருக்கும். சில பேருக்கு அளவு தெரியாது பார்த்தீங்களா, கம்மியாக போட்டாங்கன்னா அந்த டேஸ்ட்டு போயிடும். ஒரு டம்ளர் ரைஸ்னால் கால் கிலோ ரைஸ்க்கு ரெண்டு எலுமிச்சம்பழம், அரை கிலோனா நாலு, கரெக்டாக இருக்கும். இதை பார்த்துக்கிட்டிங்கனாக்கா நல்லா புளிப்பும் உரப்புமா நல்லா ருசியாக இருக்கும். இதை நம்ம இதை வச்சுக்கலாம். அப்புறம் வந்து வேர்க்கடலை வறுத்து வச்சுருக்கேன். வறுத்ததாகவே வாங்கிட்டு வந்தாச்சு. வறுக்கலை, வறுத்ததாக வாங்கிட்டு வந்ததால் அதை வந்து நல்லா தேய்ச்சிட்டு மரத்தில் புடச்சி அதை ரெடி பண்ணிக்கணும். அப்புறம் இஞ்சி பச்சை மிளகாய் மட்டும் கட் பண்ணிவிட்டு நம்ம தாளிக்க போயிடலாம். சூப்பரான ஒரு லஞ்சு ரெடி பண்ண போகிறோம். சாப்பாடு செய்கிறதுக்கு எலுமிச்சம்பழம்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் நாலு எடுத்தால் போதும். ஒரே ஒரு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே கழுவிட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். சூப்பராக இந்த மாதிரி தலை தலைன்னு எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம நல்லா தேய்க்கணும், நல்லா வச்சு தேய்ச்சி விட்டுறணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வறுத்த வேர்க்கடலையாக இருக்குது. அதனால் இதை தேய்ச்சிட்டு புடச்சி வச்சுக்கணும். வேர்க்கடலை சாதம் வச்சுட்டேன். இப்போ வேர்க்கடலை ரெடி பண்ணிவிட்டு இதெல்லாம் கட் பண்ணி சாறு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இஞ்சி பச்சை மிளகாலாம் கட் பண்ணியாச்சு. மாங்காவை தோலெலாம் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் நல்லா வச்சு இந்த மாதிரி கசக்கிட்டு புழிய போகிறேன். புழியறதால நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா, டைட்டாக இருக்கும். நார்மலாக அந்த எலுமிச்சம்பழத்தை தொட்டு பார்க்கும்போது இப்போ பாருங்கள், கொல கொலன்னு தேய்ச்சிட்டேன். இப்போ வந்து நல்லா சாறு கிடைக்கும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா புழிஞ்சி சாறு எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சாதம் கொஞ்சமாக உப்பு போட்டு வடித்து ஆற வச்சுருக்கேன். நல்லா வேர்க்கடலெல்லாம் புடச்சாச்சு. இந்த மாதிரி புடச்சி எடுத்து வச்சுக்கிறேன் நான்.
சாதம் ஆறிட்டு இருக்கிறப்ப மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. சாதம் வடிக்கும் போதே நான் கொஞ்சம் உப்பும் ஒரு ஸ்பூன் எண்ணெயும் போட்டு தான் நான் எலக்ட்ரிக் குக்கரில் வச்சேன். வடிக்கிறவங்க எண்ணெய் ஊற்ற முடியாது இல்லையா, உப்பு மட்டும் கொஞ்சோண்டு போட்டு வடிச்சுக்கோங்க. இப்போ தாளிச்சிடலாம். நல்லெண்ணெயில் தான் தாளிக்கிறேன். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். கடலைப்பருப்பு கம்மியாகவே போட்டுக்கலாம், ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து கடிக்க முடியலன்னு சொல்லுவாங்களா, அதனால் அது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. லைட்டாக பொரிஞ்ச உடனே பச்சை மிளகாய் இஞ்சி போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். ஏன்னா அந்த புளிப்பு ரொம்ப நிறைய பச்சை மிளகா போட்டிங்கன்னா அந்த புளிப்பு சுவை தெரியாது. கொஞ்சம் பெருங்காயம் போட்டுட்டு இந்த சாறு புழிஞ்சு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இந்த மாதிரி வடிகட்டிடுங்க. விதை இல்லாமல் இந்த மாதிரி வடிகட்டி விட்டுருங்க. ரொம்ப ஈஸி, ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. எலுமிச்சை பழம் சாதம் எதுக்கு காமிக்கிறீங்க, எங்களுக்கெல்லாம் தெரியுமே இதுதான் அப்படின்னா ரொம்ப நேரமாக அடுப்பில் வச்சுருவாங்க. அதனால் அந்த வாசனை போயிடும். மஞ்சள் பொடி போட்டுட்டு அளவாக உப்பு போட்டுருங்க. கருவேப்பிலை போட்டுடலாம். வெந்தயம் பொடி பண்ணி போடுறதுனா போடலாம், ஆனால் நான் போட மாட்டேன். அது ஒரு குழ குழப்பாக இருக்குன்றதால நான் போடுறதில்ல. இதுவே நல்லா வாசமாக இருக்கும். வேர்க்கடலையை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அதுக்கு மேலே கொதிக்கக்கூடாது. அது ரொம்ப கொதிச்சிச்சினாக்கா அந்த லெமனோட வாசனை போயிடும், கசப்பு ஏறிடும். இப்போ ஆற வச்சிருந்த சாதத்தில் போட்டு நல்லா கிளறி நல்லா கிளறிட்டு மேலே கொஞ்சம் எண்ணெய் மேலே போட்டு நல்லா தடவிட்டு இது ஒரு அரை மணி நேரமாச்சும் ஊறினா தான் அந்த சாதமே டேஸ்ட்டு வரும். இப்படி கிளறின உடனே சாப்பிட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் இருக்காது. லெமன் ரைஸ் வந்து நல்லா கிளறிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே இந்த பாருங்க இந்த மாதிரி தடவிட்டு மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அப்படியே இப்படி பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி தடவி விட்ருங்க. விட்டுட்டு தட்டு போட்டு மூடிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு சாப்பிட்டு பாருங்களேன், நல்லா ருசியாக இருக்கும். அந்த சாதம் டேஸ்ட் ஏறிடும், சூப்பராக இருக்கும். இதை நம்ம அது ஊறிட்டு இருக்கட்டும் சாதம். அதுக்குள்ளே நம்ம மாங்காய் பச்சடி செஞ்சிடலாம். மாங்காய் பச்சடி ரொம்ப ஈஸி. எல்லாருமே வெல்லம் போட்டு செய்வாங்க. நான் வெல்லம் போட்ட மாங்காய் பச்சடியை விட சக்கரை போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு அந்த ஸ்வீட்டு ஏறிடும். வெல்லம் வந்து நிறைய போடணும். இப்போ வர்ற வெல்லம் வேறு கெமிக்கலாக இருக்குது, அதனால் எக்கச்சக்கமாக வெல்லம் போட வேண்டியதாக இருக்குது. ருசி ஏற மாட்டேங்குது. அதனால் நான் சர்க்கரையே போட்டு செஞ்சுருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு ரெண்டு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். மாங்காய் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வேக வைக்கணும். நல்லா மசிஞ்சதுன்னே நம்ம சர்க்கரையை போட்டுருவோம். சர்க்கரை எவ்வளோ தேவையோ இந்த மாதிரி போட்டுட்டு அந்த சர்க்கரை கரைஞ்சோடனே நிறுத்திட வேண்டியது தான். இது வந்து நல்ல காம்பினேஷனாக இருக்கும். லெமன் ரைஸுக்கு மாங்காய் பச்சடி சூப்பராக இருக்கும். அதோட சேர்த்து நான் வத்தல் வடகம் இந்த மாதிரி ஏதாவது வறுத்து வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், ஈஸியாக செஞ்சிடணும். இனிமேல் வெயில் காலமாக இருக்கிறதால சீக்கிரமாக கிச்சனை விட்டு வெளியில் வந்துடணும். ரொம்ப நேரம் கிச்சன்லேயே இருந்தோன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சூடாகிடுது உடம்புலாம். அதனால் நம்ம டக்கு டக்குன்னு செய்கிற ரெசிபீஸ்லாம் செஞ்சு செஞ்சு நம்ம டேஸ்ட்டாகவும் சாப்பிடணும். அது மாதிரி கிச்சன்லேயும் ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. இது ஜவ்வரிசி அப்பளம் சூப்பராக இருக்குது பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஜவ்வரிசி அப்பளம், செம்மையாக இருக்குது.
இது கலர் கலராக இருக்கும். இன்றைக்கி என்னமோ ஒயிட்டாக இருந்தது, சரின்ட்டு அந்த ஒயிட்டையே நான் பொரிச்சிட்டேன். சில சமயம் கலர் கலராக இருக்கும், க்ரீனு ரெட்டு அதெல்லாம் இருக்கும், சூப்பராக இருக்கும். செம்மையாக ஊறிடுச்சு பாருங்கள். லெமன் ரைஸும் ரெடி, வத்தல் ரெடி, மாங்காய் பச்சடி ரெடி. செம்மையாக ஈஸியாக ஒரு லஞ்ச் ரெடி. அதே சமயம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். லெமன் வந்து இந்த சமயத்தில் அடிக்கிற வெயிலுக்கு லெமன் ரைஸ்லாம் அடிக்கடி சாப்பிட்ணும், லெமன் ஜூஸ் சாப்பிட்ணும். அப்போ தான் இந்த உடம்பு சூடு வந்து தணிக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மாதிரி செஞ்சு பாருங்கள் நீங்களும்.
சூப்பராக லெமன் சாதம் ரெடி ஆயிடுச்சு, மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு, வத்தல், இந்த மாதிரி ஜவ்வரிசி வத்தல் எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட போகிறேன். ஃபஸ்ட்டு ஜவ்வரிசி வத்தல் சாப்பிட போகிறேன். எனக்கு பிடிச்சது. அப்புறம் லெமன் ரைஸு சூப்பராக இருக்குது, மாங்காய் பச்சடி செம்மையாக இருக்குங்க காம்பினேஷனு. இந்த மலாட்டெல்லாம் போட்டதால் எங்கள் ஊரில் மலாட்டம் தான் சொல்லுவாங்க, நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியல. எங்கள் ஊர் சைடு சிதம்பரம் சைடெலாம் இது பேர் மலாட்டை தான். இங்கே வந்து வேர்க்கடலைன்னு சொல்லுவீங்க. ம் செம்மையாக இருக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரியே ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வெயிலுக்கு இதமான ரெசிபிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends, bye.